இதில் போனீங்கன்னா இந்த கேட்டு வழக்கு அடுத்த கேட்டு வழக்கு போயிட்டுருக்கோம்.
ஓகே ஓகே.
அந்த வாணி இருக்குதுல்ல, குறுக்கு வாணி, அதில் போய் பாருங்க.
ம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து பவானி, ஈரோடு மாவட்டத்தில் ஜம்பைன்ற ஒரு ஏரியா. அங்கே வந்து நமக்கு வெஞ்சுரி மூலிமா மருந்து, இப்போ சாயில் ட்ரிஞ்சிங் மூலிமா நமக்கு மருந்து கொடுத்துட்ருக்கு. உரமும் மைக்ரோநியூட்ரியன்ட்டும் ஹியூமிக்கு, அது போக சருகுக்கானது, நோய் தாக்கத்து வராமல் இருக்கிறதுக்கான மருந்தை வந்து வெஞ்சுரி மூலிமா கொடுத்துட்ருக்கோம். மொத்தம் ஒரு 7 கேட்டு வால்வு இருக்குது. ஒரு ஒரு கேட்டு வால்வுக்கு ஒரு ஒரு அளவு, ஒரு செட்டு வந்து ஒரு ஏக்கருக்கு அப்படின்ட்டு பிளான் பண்ணி கொடுத்துட்ருக்கு. பார்த்தா தெரியும். இப்போ அங்கே வெஞ்சுரி எடுத்து விட்டோம் இல்லைங்களா, அது வந்து இங்கே பாஞ்சிட்ருக்கு, தெரியுதுங்களா? இது ஒரு கேட் வால்வு. இப்போ நம்ம அங்கே தர வேண்டிய உரம் வந்து மருந்து வந்து பார்த்தோன்னா இப்படி இறங்கிட்டுருக்கு. சாயில் ரிஞ்சிங் மூலிமா இறங்கிட்டுருக்கு. இப்போ ஏகமாக அந்த மருந்து ஃபுல்லாக இங்கே பரவிடும். 250 லிட்ரு தண்ணியில் வந்து டோட்டலாக ஒரு செட்டு கலந்தாச்சு. கலந்து இப்போ விட்டுட்ருக்கு. இது மூலிமா என்ன ஆகும் அப்படின்னா, மைக்ரோ நியூட்ரியன்ட் சம்மந்தமான எல்லா விதமான சத்துக்களுமே அந்த ஒரே மருந்தில் ஆட் ஆயிரும். இந்த மாதிரி ட்ரிப்பு போட்டிருக்கு அப்படின்னா உரம் தரது, ஸ்ப்ரே கொடுக்குறதும் ஒரு வேலை மிச்சமாகும் நமக்கு. திறந்து விட்டோம் அப்படின்னா எல்லா பக்கம் அது பாட்டுக்கு ஏகமாக போயிடும். எல்லா பக்கமும் ஏகமாக விழுந்துட்டுருக்கு.